அதிகாரமற்ற மாகாண சபையின் முதலமைச்சராக வந்து இளஞ்செழியன் அவர்கள் என்ன செய்ய போகிறார்? இதற்கான பதில் இருக்கிறதா? இதுவரையும் இலங்கையிலே வடகிழக்கு இணைந்த தமிழ் தாய பகுதிகளில் வடக்கு மாநிலமாக இருக்கக்கூடிய 5 மாவட்டங்களை உள்ளடக்கிய வடமாகாணமான யாழ் மாவட்டத்தின் முதலமைச்சராக வந்து வடக்கு மாநிலத்துடைய முதலமைச்சராக இளஞ்செழியன் அவர்கள் வந்து என்ன செய்ய போகிறார்? அதிகாரமற்ற ஒன்றுக்கு கட்டாக்காளி மாடுகளையும் கட்டாக்காளி நாய்களையுமே கட்டுப்படுத்த முடியாத அதிகாரமற்று இருக்கிற இந்த பிரதேச சபைகள், இந்த மாகாண சபையின் அதனுடைய முதலமைச்சராக வந்து நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள்? கடந்த காலத்திலே உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக சொல்லப்பட்ட விக்னேஸ்வரர் அவர்கள் வருகை தந்தார். அவர் சாராய கடைகளை திறந்து மக்களை வாழ வைத்ததுதான் நீதியாக இருக்கிறது. ஆகவே நாளொன்றுக்கு வடக்கு மாநிலத்தில் உள்ளிட்ட பகுதிகளில் இலங்கை நாடளாவிய ரீதியில் 55 பேர் மது போதைக்கு குடிக்கு அடிமையாகி பலியாகி வருகின்றார்கள். 33 பேர் புகைத்தலுக்கு அடிமையாகி பலியாகி வருகின்றார்கள். கொழும்புத்துறை, பாசத்துறை, நாவாந்துறை போன்ற பகுதிகளில் குப்பைகளால் நாட்டம் அடிக்கிறது. அந்த குப்பைகளை கூட அகற்ற முடியாத பிரதேச சபை அதிகாரம் பற்றி இருக்கிற பொழுது முதலமைச்சராக உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஐயா இளஞ்செழியன் அவர்கள் வந்து என்ன செய்ய போகிறார்? இதுதான் கேள்வி. இதுவரையும் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவர்கள் எதுவும் செய்யவில்லை. உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி 135 ஆசனங்களை வென்ற பொழுதும் மக்களுக்கு எதுவிதமான நலனும் கிடைக்கவில்லை, வாழ்வியல் முன்னேறவில்லை. இரண்டாவது இடமாக 81 ஆசனங்களை பெற்ற NPP அரசாங்கம் அதுவையும் செய்யவில்லை. மூன்றாவதாக சைக்கிள் கட்சி 79 ஆசனங்களை பெற்றிருக்கிற பொழுதும் அவர்களும் எதுவும் செய்யவில்லை. ஆனால் கட்சிகளுக்குள்ளே முரண்பாடுகளை வளர்த்துக் கொள்கிற இவர்கள் மக்கள் நலனுக்காக பிற சபைகளில் கூட்டணி ஆட்சி வந்ததாக சொல்லிக் கொள்கிறார்கள். அதனூடாகவும் மக்களுக்கு எதுவித நன்மை கிடைத்ததில்லை. 2009ஆம் ஆண்டுக்கு பின்னரான காலப்பகுதிகளில் தமிழ் மக்களுக்கு எந்த கட்சிகள் எல்லாம் உருட்டு அரசியலை மேற்கொண்டு வருகிறார்கள். தங்களுடைய தேவைகளுக்கும் மத்தியினுடைய அதிகாரங்களுக்கும் தங்களை விலை கொடுத்து விலை போனவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை இயக்குவது பின்னணியில் ஒரு அரசியல் வர்த்தக மாபியா குழு. அவர்களுக்கு வேண்டியதை கொடுத்துவிட்டு ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றிவிட்டு வேடிக்கை பார்க்கிற ஒருவராக இருக்கிறார்கள். எனவே இவர்களை புறக்கணிப்போம். இவர்களால் நமக்கு உரியவர்கள் அல்லர் என்பதை மக்களாகிய நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இளஞ்செழியன் மீது நாங்கள் முன்வைக்கிற 5 கோரிக்கை, முடிந்தால் நீதிபதியாக நீங்கள் கணம் நீதிபதி அவர்களே, உயர் நீதிமன்றத்தினுடைய ஐயா இளஞ்செழியன் அவர்களே பதில் தாருங்கள். மாகாண சபைக்கு எந்த அதிகாரம் இல்லை. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களை போன்று உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருந்த விக்னேஸ்வரன் வந்து தமிழ் மக்களுக்கு என்ன பண்ணி கிழித்தார்?
நாவாந்துறை, பாசையூர் போன்ற இடங்களிலே குப்பைகளை கூட அந்த பிரதேச சபையால் அகற்ற முடியவில்லை. வீதிகளிலே நெல்லு கொட்டி காய விடுகிறார்கள். வீதி போக்குவரத்து கூட குந்தகம் விளைவிக்கப்படுகிறது. அதை கூட கட்டுப்படுத்த முடியாத பிரதேச சபை, அதிகாரமற்று இருக்கிற பிரதேச சபை வைத்துக் கொண்டு ஆளுகிற இந்த மாகாண சபை தமிழ் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறீர்கள்? ஆகவே நீங்கள் பல்லு புடுங்கிய பாம்புகள், வெளிநாட்டுக்கு கூடிய சில முதலைகள் உங்களை இயக்க முற்படுகிறார்கள். அவர்களது பேரம்பேச்சுக்கு நீங்கள் அடிபணிவதாகவே தெரிகிறது. எனவே கும்பிட்டு கேட்கிறேன், தம்பியாகிய வன்னிமந்தன் ஐயா, உங்களை கும்பிட்டு கேட்கிறேன், இந்த அரசியலுக்கு வந்து உங்களை வீணாக பலி கொடுக்காதீர்கள். இந்த அரசியல் உங்களுக்கு மிக பெரும் அபத்தையும் ஆபத்தையும் விளைவிக்கும், உங்களது நட்பெயருக்கு மிக பெரும் கலங்கத்தை ஏற்படுத்தும் என்பது எனது அரசியல் பார்வையினூடாக வன்னிமந்தன் தம்பி நான் சொல்கிற கருத்து. இல்லை அதை ஏற்றுக்கொண்டால் தேர்தல் வருகிற பொழுது உங்களுக்கு எதிரான பரப்புரைகள் கடும் உச்சம் வரும். அப்பொழுது உங்களுடைய கடந்த கால வாழ்வியல் பல்வேறுபட்ட விடயங்கள் எல்லாம் தோண்டி எடுக்கப்பட்டு ஆய்வார்கள். நீங்க கொடுத்த தீர்ப்புகள் கூட இந்த இடத்திலே வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதில் கூட பல விடயங்கள் இருக்கலாம். பல விடயங்கள் இங்கே முன்னுதாரணமாக வரும். வருகிற பொழுது உங்களுடைய நட்பெயருக்கும் புகழுக்கும் மிக பெரும் கலங்கத்தை ஏற்படுத்தும் என்பதாக தம்பி நான் அச்சப்படுகிறேன். ஆகவே இந்த நேரம் இது உங்களுக்கான அரசியல் அல்ல. இந்த மாகாண சபை தேர்தல் உங்களுக்கான களம் அல்ல. உங்களுக்கான களம் காத்திருக்கிறது. மாகாண சபைகள் உங்களுக்கான ஆதாரங்கள், அங்கீகாரங்கள், அதுக்கான ஆளும் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்ட பின்பாடு நீங்கள் வருகிற பொழுது நல்ல ஒரு சிறந்த சமுதாயத்தையும் நல்ல ஒரு மக்கள் சமுதாயத்தையும் கட்டி காக்க முடியும், நல்ல ஒரு மக்கள் சமுதாயத்தை வழிநடத்த முடியும் என்பதில் எனக்கு 100% நம்பிக்கை இருக்கிறது. அதிகாரமற்ற ஒன்றில் வந்து அதிகாரத்தில் இருந்த நீங்கள் அங்கு செய்தது போன்று இங்கு ஒரு கல்லை கூட ஆட்ட முடியாது என தெரிந்து கொண்டும் தலையை கொடுத்து உங்களுடைய இறுதி நாட்களில் உங்கள் பேருக்கு குந்தகம் விளைவிக்கவும் கலங்கம் விளைவிக்கவும் சில கருப்பாடுகள் பல வெளிநாட்டு முதலைகள் உங்களை இப்போது வலை வீசி பிடித்திருக்கிறார்கள். அதில் நீங்கள் சிக்கியிருக்கிறீர்கள். கும்பிட்டு கேட்கிறேன், ஐயா மீது உள்ள அந்த நம்பிக்கையினாலும் அறத்தின்பாலும் கேட்கிறேன், வந்து விடாதீர்கள், சிக்கி விடாதீர்கள். இல்லை என்று சொன்னால் வருவதை நீங்கள் எதிர்கொண்டு கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிரான பல்வேறுபட்ட விமர்சனங்கள் வரும். நீங்கள் செல்லா காசாக போவீர்கள். இரண்டாவதாக வந்த உச்ச நீதிமன்ற நீதிபதியும் இவராலும் எதுவும் செய்ய முடியாது போய்விட்டது என்ற வருத்தத்தோடு உங்கள் பின்னாட்களில் உங்கள் காலங்களை கழிக்க போல் என்பது உறுதியாகிறது. எனவே இப்பொழுதே சொல்லிக்கிறோம், அதுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் தம்பி வன்னிமைந்தன். மேலதிக செய்திகளுக்கு எதிரி.com பார்வையிடுங்கள். நன்றி.